Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தலை தூக்கியுள்ள பாதாள உலக கும்பல்கள், அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் பாரிய விபத்து, மூவருக்கு பலத்த காயம். சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான 3 வாகனங்கள் காவல்துறையால் பறிமுதல். குறைக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை. யாழில் உயிரிழந்த 3 குழந்தைகளின் தாய் காரணம் வெளியானது. மாவீரர் நாள் நினைவேந்தல் குறித்து NPP அமைப்பாளர் வெளியிட்ட அறிவிப்பு. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறப்பு. காஞ்சிபானி இம்ரானின் ஆதரவாளர் சுட்டுக் கொலை. இலங்கையின் நிதி நிலைமை தொடர்பில் இனி கனவு காணாதீர்கள், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். தொடர்பென விரிவான செய்திகள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் மற்றும் வன்முறை கும்பல்கள் அதிகமாக நடைபெறும் 7 போலீஸ் பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். மேற்கு மாகாணம் மற்றும் தெற்கு மாகாணத்தில் இந்த போலீஸ் பிரிவுகள் அமைந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். மேற்கு மாகாணத்தில் கொழும்பு வடக்கு, நுகேகொடை மற்றும் கம்பஹா, தென் மாகாணத்தில் எல்பிட்டி, தங்காலை, காலி மற்றும் மாத்தறை போன்ற போலீஸ் பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்றவாளிகள் பற்றிய தகவல்கள் புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் உளவாளிகள் மூலமாகவும் பெறப்படுவதாகவும் பாதாள கும்பல்கள் மற்றும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பகுதிகளில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு நிறுவப்பட்டுள்ளதாகவும் குற்றவாளிகள் தப்பி செல்லும் போது அவர்களை கைது செய்ய சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் பாதாள உலக குற்றவாளிகளை கட்டுப்படுத்த சோதனைகள் உள்ளிட்ட தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் சட்டவிரோதமாக கையகப்படுத்திய சொத்துக்கள் குறித்து தகவல்கள் தேடப்படும் என்றும் அத்தகைய சொத்துக்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் யாழ்ப்பாண பகுதியில் சமீப காலமாக பாதாள உலக கும்பல்கள் தலைதூக்கி வருவதாகவும் அதனை தடுக்கத்தான் மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாகவும் அதற்கான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குருக்கள் மடம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு முச்சக்கர வண்டியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதில் பயணித்த 3 இளைஞர்கள் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கல்முனை வீதியில் மட்டக்களப்பு பகுதியிலிருந்து மாங்காடு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியே விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த 3 பேரும் முதலில் செட்டிபாளையம் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக அவர்கள் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். காவல் தடுப்பு உத்தரவின் பேரில் காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமாக கூறப்படும் பேருந்து, கார் மற்றும் ஒரு கேப்ரக வண்டியை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். மித்தனிய பகுதியில் உள்ள சம்பத் மனம்பேரியின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது மேற்கு மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் தொடர்புடைய வாகனங்களை கண்டுபிடித்ததாக கூறப்படுகின்றது. மித்தனிய தலாவ பகுதியில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக சம்பத் மனம்பேரி சமீபத்தில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்னர் கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவு அவரை 90 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் கடந்த ஆண்டை விடவும் இவ்வருடம் 19% அளவில் குறைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நுகர்வோர் அடிக்கடி கொள்வனவு செய்யும் 40 வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளே இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், இவற்றில் வீட்டு தேவைகளுக்கு பயன்படும் பொருட்களே அதிகம். நுகர்வோர் அடிக்கடி கொள்வனவு செய்யும் பொருட்களை அரசாங்கம் அடையாளம் கண்டுள்ளது. இத்தகைய பொருட்களின் விலைகளை குறைக்க துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருந்தது. இதையடுத்தே 55 முதல் 60 வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளோம். பொருட்களின் விலை குறைப்பை மேற்கொள்வதில் அரசாங்கம் தொடர்ந்தும் கவனம் செலுத்தும். மக்களின் வாழ்க்கை சுமையை குறைக்கும் நோக்குடனே அரசாங்கம் இவ்விலைகளை குறைத்துள்ளது என்றார். யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் ஒரே தடவையில் 3 குழந்தைகளை பிரசவித்த தாய் உயிரிழந்தமைக்கு கிருமி தொற்று காரணம் என பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தாயின் உடலம் மீதான பிரேத பரிசோதனையின் போது இந்த விடயம் உறுதி செய்யப்பட்டதாக யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி தெரிவித்தார். இது தொடர்பில் பணிப்பாளர் மேலும் கூறியுள்ளதாவது: யாழ்ப்பாணம் கரவெட்டியை சேர்ந்த 45 வயதான குறித்த பெண் 21 வருடங்களின் பின்னர் குழந்தைகளை பிரசவித்துள்ளார். அதன்படி குறித்த தாய் ஒரே கருவில் 3 சிசுக்களை கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி பிரசவித்துள்ளார். 2 ஆண் சிசுக்களும் ஒரு பெண் சிசுவும் பிறந்துள்ளன. எனினும் குழந்தை பிரசவித்த நாள் முதல் குறித்த தாய் சுயநினைவின்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அதிக குருதிப்போக்கு மற்றும் கிருமி தொற்று காரணமாக தாய் நோய்வாய்க்குட்பட்டிருந்ததாக திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் குறிப்பிட்டுள்ளார். பிரேத பரிசோதனையின் பின்னர் உயிரிழந்த தாயின் உடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மாவீரர்கள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நல்ல தீர்மானம் எடுத்திருப்பதால் மக்கள் அச்சமின்றி நினைவு கூறுவார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அமைப்பாளர் ஷாம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெறும் சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் சட்டவிரோத கடற்தொழில்கள் தொடர்பில் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். வடமராட்சி கிழக்கில் பல்வேறு இடங்களில் சட்டவிரோத மணல் மண் கொள்ளை பகலிரவாக இடம்பெறுகின்றமை, சட்டவிரோத கடற்தொழில்கள் இடம்பெற்று வருகின்றமை தொடர்பாக அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்தும் ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் அரச இயந்திரமான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறுகின்றனர். நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் பலர் அதனை கண்டுகொள்ளாமல் உள்ளனர். அவர்கள் மிக விரைவில் அகற்றப்பட்டதும் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுபவர்கள் மிக விரைவில் அகற்றப்படுவார்கள். மாவீரர்கள் தொடர்பில் எமது அரசாங்கம் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வகையில் நல்ல தீர்மானம் எடுத்திருக்கின்றது. இதனால் மக்கள் அச்சமின்றி இறந்தவர்களை நினைவு கூறுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதன்படி வினாடிக்கு 4340 கன அடி நீர் கொள்ளளவு கலாஓயாவில் வெளியேற்றப்படும் என ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இதனால் கலாஓயாவை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட நபர் அப்பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் திட்டமிட்ட குற்றவாளியான காஞ்சிபானி இம்ரானின் ஆதரவாளர் என்றும் இரண்டு குற்ற கும்பல்களுக்கு இடையிலான தகராறு காரணமாக துப்பாக்கி சூடு நடந்திருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
சம்பவத்தின் CCTV காட்சிகளின்படி சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பாதிக்கப்பட்டவர் மீது காரில் வந்த துப்பாக்கிதாரிகளால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கி சூட்டை தொடர்ந்து சந்தேக நபர்கள் காரில் அப்பகுதியை விட்டு தப்பி சென்ற நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்ய கொட்டாஞ்சேனை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இலங்கையின் நிதி நிலைமை மீண்டும் பலவீனமடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் நிதி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதன்போது உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இம்முறை அபிவிருத்திகளுக்கு முன்னுரிமை வழங்கி வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ளார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதார மீட்சிக்கு எடுத்த சிறந்த தீர்மானங்களால் பெருமை கொள்கின்றோம். பொருளாதாரத்தை வளர்ச்சி பெற செய்யவும் நிதி ஒழுக்கத்தை நிலைப்படுத்தவும் கடுமையான நடவடிக்கை எடுத்துள்ளோம். பணவீக்கத்தை 5% குறைவான மட்டத்தில் பேணுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டின் நிதி நிலைமைகள் மீண்டும் பலவீனமடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது. மாகாண சபை தேர்தல் குறித்து சட்டமா அதிபரின் கருத்துக்களை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.